டேய், என்னைக்கு ஸ்கூலு? கவி. கதவை பூட்டிட்டாங்களா? எப்போ ஸ்கூலுன்னு சொல்லலையா? சொல்லியிருப்பாங்களே. கீசா வரும் ஆமாம், வண்டி வருது. எப்போ ஸ்கூலு? 2ஆம் தேதியா 3ஆம் தேதியா? கீசா உனக்கு தெரியாதா? எத்தனாம் தேதியா? சரி, விசாரிச்சுக்கலாம். ம், 3 நாளா? 3ஆ நாளா? போடாமா. சாமி கும்பிடுங்க. செருப்பை கழட்டி வச்சுட்டு கும்பிடுங்க. ஆ, எங்கிட்ட வேணாலும் கழட்டட்டும். ஆ, பரிச்சை பேப்பரை காமிங்க சாமிக்கிட்ட. நல்லா படிச்சிருக்கேனான்னு பார்க்க சொல்லு. ம் ஆ, சரி வாங்க போகலாம். செப்பலை மாட்டுங்க. நல்லா பிடிங்க. பேப்பரை பறக்க விட்றாதீங்க காற்றுல. போங்க. கவிஸ் எல்லாம் எக்ஸாமில் எப்படி எழுதியிருக்கேன்னு பார்த்துடலாமா? ரெண்டு பேரும் வீட்டில் போய் பார்ப்போம். இப்போ நேரம் இல்லை. ஆ, போங்க போங்க. ஆ ஆ, டோரா டோரா. ஆ ஆ, நண்பன்டா. ஆ, போங்க போங்க.
நம்மளுக்கு
போகிறோங்க போங்கடா. நாய் கிடக்கு. ம், போயிட்டு வா. கொண்டா பேடை கொடு. இது யாரோடது?
என்னோட.
உன்னோடதா? 100க்கு 96. சரியா? ஸ்டார் வாங்கிட்டேன். கவிஸ், இது யாரோடது? உன்னோடதா? 100க்கு 97. யார் ஜெயிப்பு?
நானே.
97 பெருசா 96 பெருசா? ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம். ஆ, சரிதான். ஆ ஆ, இன்னைக்கு ஒரு மார்க் அதிகமாக வாங்கிட்டேன் அக்காவை விட. ஆமாம், நல்லாயிருக்கு.
சரி, அப்புறமா பிரித்து ஒன்றுன்னா பார்க்கலாம், எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்களான்னு.
ம்.
ஆ.
அப்படி இல்லை.
அப்படி இல்லை, அப்போ எப்படி?
இப்படி.
ஆ.
பார்த்தாச்சா இது?
ஆ, பார்த்துட்டேன்.
பாரு.
ஆ, பார்த்துட்டேன், நல்லா எழுதியிருக்க.
இப்படி பார்க்கணும்.
ம்.
இப்படி கியா.
ஆ ஆ.
இப்படி பார்க்கணும் கியா.
ஆ.
சூப்பரா.
ஆ.
அம்மா, இன்னைக்கு இது.
சூப்பர்.
ரெண்டுமே.
இன்னைக்கு நடந்ததா?
அம்மா, இங்க பாரு.
சூப்பர் ஜிகே. ஆ.
அம்மா, என்ன?
ஓகே, நல்லா கலர் அடிச்சிருக்கியே கவிசு.
ஆமா, கை வச்சுக்கணும்.
நீனே அடிச்சியா?
ஆமா.
நல்லா இருக்கு.
நான் அடிச்சிருக்கேன்.
எங்க? ஆமாம், நீ ஓ கலர் ஒரே கலரு.
அம்மா, கீச்சா இது மாதிரி இது மாதிரி ஐக்கல நான் பாத்தியா?
ஆ. ம். ஆ, நீ உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
நானே கத்திட்டேன்.
நீனே கற்றுக்கிட்டியா?
அம்மா, இது இது வந்து எல்லாமே கீச்சா பாத்தியா?
ஆ. நல்லா டபுள் கலர் கொடுத்துருக்கியா? ஆ.
தப்பு தப்பா ஆயிடுச்சு.
ஆ, நீ அக்கா பக்கத்தில் உட்கார வேண்டியதானே?
அம்மா.
ஆ, சொல்லி கொடுத்துருப்பேல்ல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மார்க்கு தான்.
நான் உட்காந்து உட்காந்து
ஆ ஆ. ம்.
உட்காந்து.
சரி விடு, பரவாயில்ல. ரெண்டு பேரும் ஒரே மார்க்கு தான், யாரும் கூட குறையெல்லாம் கிடையாது. சரியா? வாழ்த்துக்கள்.
பாக்கே.
ஆ, உள்ளே போகலாமா? போகலாமா? பத்திரமா கொண்டு வைங்க, அப்பாட்ட காமிக்கணும். பாய் சொல்லுங்கள் ரெண்டு பேரும்.
பாய்.
பாய். ஆ.
ஆமா.
ஆ, போடு.
உக்காமா.
Thank you.